மத்திய அரசு கொண்டு வந்துள்ள ஜிஎஸ்டி வரி குறைப்புக்கு அனைவரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் என பாஜக கஜபதி தெரிவித்துள்ளார். சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் கூறும்போது, மத்திய அரசு சாதாரண மக்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு 300க்கும் மேற்பட்ட பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி குறைத்திருப்பது மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளதாகவும், தொடர்ந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிறு குறு தொழில் வளர்ச்சி மற்றும் ஏழை எளிய மக்களின் நலன் கருதியும் அவர் பல்வேறு சிறப்பு திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறார். ஆனால் 60 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எந்த திட்டத்தையும் செயல்படுத்தவில்லை என்றும், இலவசங்களை அள்ளிக் கொடுத்து வாக்கு சேகரிப்பதுதான் காங்கிரஸ் வேலை. ஆனால் இந்தியாவின் வளர்ச்சிக்காகவும் தொழில்துறை வளர்ச்சிக்காகவும் தொடர்ந்து 12 ஆண்டுகளாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி மிகச் சிறப்பான முறையில் ஆட்சி செய்து வருவது உலக நாடுகள் அதனை உயர்ந்து பார்த்து வருவதாகவும், அந்த அளவிற்கு நம்முடைய பாரத பிரதமர் செயல்பாடு அமைந்திருக்கிறது என்றும் தெரிவித்தார்.
நான் சேப்பாக்கம் மண்டலிலிருந்து தமிழ்நாட்டிலே கோமளீஸ்வரன்பேட்டை கோழிக்கடை கஜா என்று பேசுகிறேன். பிஜேபியை சேர்ந்த சகோதரன் ஐயா, இன்று ஜிஎஸ்டிக்கு விடுவிப்பு. ஜிஎஸ்டி அதிகமாக இருக்கிறது, அதிகமாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு, ஜிஎஸ்டி என்றது ஒருவரிடம் வாங்கி ஒருவரிடம் கொடுப்பது, உற்பத்தி ஆகவரிடமிருந்து வாங்கி கொடுப்பது. அதனால் அதிகமாக இருக்கிறது என்று கூறி வியாபாரம் செய்ய முடியவில்லை என்று கூறியதால் நம்முடைய மத்திய அரசாங்கம் மிக மிக பிரமாதமாக ஜிஎஸ்டி போட்டால் போட்டது தான் வாங்க சில பேர், ரயில் டிக்கெட் ஏறினா ஏறினது தான் வாங்க, பஸ் டிக்கெட் ஏறினா ஏறினது தான் வாங்க, சினிமா டிக்கெட் ஏறினா ஏறினது தான் வாங்க. அது மேற்பட்ட எவனா ஏற்றிட்டு போனால் அதை வச்சு பேஸ் பண்ணி அதிக வருமானத்தை எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் மத்திய அரசாங்கம், மக்கள் அரசாங்கம், வியாபாரி அரசாங்கம், தொழிலாளர் அரசாங்கம், விவசாய அரசாங்கம் மிக திறமையாக செயல்பட்டிருக்குது. பாருங்க, உடனே நிலைமை புரிந்து கொண்டு நம்முடைய சகோதரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் மோடியிடம் பேசி, அமித்ஷாவிடம் பேசி, இது அதிகமாக இருக்கிறது என்று புலம்புகிறார்கள். நாம் என்ன செய்கிறோம்? இந்த பணத்தை எடுத்து வெளிநாடு சுவிஸ் பேங்கிலே எதுலையும் போடவில்லை. ஆயுதங்களை வாங்குகிறோம், விமான தொழிற்சாலைகளை கட்டுகிறோம், கப்பல் தொழிற்சாலைகளை கட்டுகின்றோம், மக்கள் மத்தியிலே வேலை வாய்ப்பினை கொடுக்க செல்கிறோம். உலகளவிலே உள்ள வியாபார தலங்களிலே உள்ள வியாபாரிகளை, தொழில் பணம் வைத்துக் கொடுக்கும் முதலாளிகளை இங்கே தொழில் செய்ய வேண்டும் என்ற குறிக்கோளில் தொழில் செய்பவர்களுக்கு தொழில் செய்ய இடம் கொடுத்து அவர்கள் தொழிற்சாலை ஆரம்பிக்கும் பொழுது தமிழகத்தில் இந்தியாவில் உள்ள தொழிற்சாலைகளில் அனைவரும் செயல்பட வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த எங்களுடைய மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் சொல்லி ஏமாளித்தனமாக பொய் பேசி திரிபவர்களுக்கு மத்திய அரசாங்கத்தை குறை கூறுவதாக கூறிக்கொண்டு கொள்ளையடிக்கும் கூட்டத்தை ஓட்ட வேண்டும். அதற்காகவே ஜிஎஸ்டி வரியை குறைத்து மக்கள் மத்தியில் நல்ல பெயர் ஏற்படுத்தி அனைவரும் வியாபாரத்தில் சுருங்கி கலங்கி கொண்டிருந்தவர் எப்பொழுது ஜிஎஸ்டி கட்டணும், இப்போ ஜிஎஸ்டி கட்டணும், வாடகை கட்டணும், வரி கட்டணும், தொழில் வள கட்டணும், அப்புறம் பள்ளிக்கூட ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் என்று சொல்லி கொண்டிருந்தவர்களுக்கு தீபாவளி பரிசாக ஜிஎஸ்டியை குறைத்தார்கள். அனைத்திலும் 350 550 பொருள்களுக்கு நினைக்கின்றேன் ஜிஎஸ்டியை குறைத்ததனால் மிக உற்சாகமாக செயல்படுகிறார்கள் வியாபாரிகள், வரவேற்கிறார்கள். அதே நேரத்திலே அமெரிக்காவை நம் நாட்டுக்கு 50% போட்டதை எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் அமைதியை காத்து பொறுமையாக காய் நகர்த்தி தான் உலகளவிலே ஒரு தலைவர் இருக்கிறார், அதில் அறிவுள்ள தலைவர், மக்களிடம் பாசமுள்ள தலைவர், மக்களிடம் என்றால் இந்தியாவில் உள்ள மக்களிடம் இல்லை, உலகளவில் அனைவர் மக்களையும் அனுசரித்து கொள்ளக்கூடிய தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் இருக்கிறார். அவர் செயல்பாடு மிக திறமையாக இருக்கிறது. அவர் வழியில் நாம் செல்வோம். அவரை விட்டு போனால் நமக்கு அனைத்து பிரச்சனைகள் ஏற்படும். அவர் விடுவதனால் சைனா உடன் வந்து விட்டது, மற்றும் ரஷ்யாவும் உடன் வந்து விட்டது. அவர்களுக்கு பலம்தான் இருக்கின்றது. நாம் ஏன் நம்ம விட்டதால் அவர் சைனா வந்து ஒற்றி கொண்டார்கள். ஆகையால் அதனை விடுவிக்க நாங்கள் விலையை குறைக்கின்றோம். சண்டை போட்டு இல்லை, அகங்காரத்தில் பேசி இல்லை, எதிரும் புதிருமாக பேசி இல்லை, வீண் பிரச்சனை ஏற்படுத்தி பிரச்சனை இல்லை. ஆனால் நிச்சயமாக அவர்கள் விலை குறைப்போம், நாங்கள் உங்கள் நாட்டுக்கு வந்து உங்களிடம் பேச ஆசைப்படுகின்றோம், பாரத பிரதமர் போல் ஒரு நண்பர் கிடைப்பது கடினம் என்று சொல்லிக்கொண்டு மார்த்தட்டி கொண்டு எங்களுடைய பாரத பிரதமர், உலகில் உள்ள தலைவர்களில் ஒருவரான பாரத பிரதமர் கைகோத்து அமெரிக்கா ட்ரம்பிடம் கைகோத்து விலை குறைப்பதற்கு ஒத்துக்கொண்டார்கள். இதனால் மறுபடியும் ஏற்றுமதி ஆகப் போகின்றது. இங்கிருக்கும் சிலர் சில மாநிலங்களில் மட்டும் உன்னிப்பாக தமிழகத்தை மட்டும் விவசாயத்தை தொழில் வளத்திலே வளர்ச்சி அடையவில்லை, தேங்கிவிட்டது என்று கூறுகிறார்கள். ஐயா, 11 ஆண்டுகள் ஆட்சி செய்த மோடி ஆட்சியை பாருங்கள், 60 ஆண்டு ஆட்சி பின்தங்கிய இந்தியாவை பாருங்கள். காஷ்மீரிலே 370 போட்டு குட்டி சவரான ஆக்க பாருங்கள். அதே போல உலகளவிலே பல பிரச்சனைகளை தீர்த்து விட்ட சைனாவிடம் சண்டை போட்டு வெற்றி கொண்டதை பாருங்கள். இது போல பல பிரச்சனைகள் எதிரியும் புதிருமாக இந்த சைனா நம்மை பார்த்து அச்சப்படுகிறது. காரணம், அணு ஆயுதத்தை இங்கே தயாரிக்கின்றோம், இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு அனுப்ப தயாரிக்கின்றார்கள். மக்களை பார்க்கிறார்கள், தொழில் வளத்தை பார்க்கிறார்கள். அதே நேரத்தில் வெளிநாட்டுக்கு ஆயுதங்களை அனுப்பி பணம் அதிகமாக சேர்த்து வைக்கிறார்கள். அதனால் இன்னும் சில காலங்களிலே மிக மகிழ்ச்சியாக குறைந்த விலைகளாக குறைய போகின்றது. இப்போது குறைந்தது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆகையால் நாம் என்றும் இந்த மத்திய அரசாங்கம் என்று சொல்லி மனதார பேசி, தாயை தாய் என்று சொல்லி, தகப்பனை தகப்பன் என்று சொல்லி, அக்காவை அக்கா என்று சொல்லியும், தம்பி தம்பி என்று சொல்லியும் உரித்ததா வார்த்தையிலே பேச வேண்டும். ஒருமையிலே பேசக்கூடாது. ஒருமையிலே ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு என்று சொல்ல வேண்டாம். நீ பிறந்து வளர்ந்ததற்கு முன் மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் உன் தலைவர் உன்னுடைய தகப்பனார் சொல்லியிருக்கிறார், மற்றவர்களும் சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்க நீ மத்திய அரசாங்கத்தை ஒன்றிய அரசத்தை சொல்லி சிலரை பேச வைப்பது அவர்கள் நன்றாக இருக்காது. இழிவாக பேசுகிறார், ஒருமையில் பேசுகிறார், உன்னை ஒன்றும் செல்லவில்லை. ஆனால் அதே நேரத்திலே ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், சிறுபான்மை என்று சொல்லிக் கொண்டு திரிபவர்கள் உலகிலே சிறுபான்மைகள் படும் கஷ்டத்தை தெரிந்து கொள்ளுங்கள். உலகளவிலே நாட்டில் எந்த நாட்டிலும் முஸ்லிம்கள் ஒற்றுமையாக இருந்ததில்லை. ஆனால் இந்தியாவிலே பல மசூதிகளை கட்டிக்கொண்டு உற்சாகமாக பண வசதியோடு இருக்கிறார்கள். அவர்கள் இந்தியாவில் வந்த இந்துக்களுக்கு இந்துக்களாக இருந்து பிரிந்து மதம் மாறியவர்கள். ஆனால் தன் தாய் இந்துவாக இருந்தாலும் மதம் மாறிய பிறகு அந்த மதம் மாறியவர்கள் இந்து மதத்தை இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது பிறந்த தாயை மறந்து விடுகிறார்கள். பிறந்த நாடு இந்து நாடு, இந்து மக்கள் சொந்த நாடு. இந்துக்களிலிருந்து பிரிந்தவர்கள் தான் முஸ்லிம்கள். முஸ்லிம்கள் சிறுபான்மை என்று சொல்லிக் கொண்டு திரிபவர்களுக்கு சிலர் அடைக்கலம் போட்டு ஓட்டுக்காக, ஓட்டு வங்கிக்காக இவர்கள் செயல்படுகிறார்கள். அவர்களால் தான் முஸ்லிம்கள் மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு கண் ஏற்படுகிறது. இவர்களால் தான் இந்த ஓட்டுக்காக அலைய கூட்டத்தை பார்த்து எதுக்கெடுத்தாலும் ஓட்டு ஓட்டு என்று கேட்டதால் சிறுபான்மைகள் தீவிரவாதத்தில் இறங்குகிறார்கள். தீவிரவாதத்தில் இறங்கி நாட்டுக்கு கெடுதல் விளைவிக்கிறார்கள். ஏன் இப்படி செய்கிறார்கள் என்றால் காரணம் இவர்களுக்கு உறுதுணையாக இருப்பது இந்த திராவிட இயக்கங்கள் தான் என்பதை தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். காங்கிரஸ் தான் என்று சொல்கிறேன். ஆகையால் நாம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்றும் தாயக பணியை செய்வோம். முஸ்லிம் சகோதரர்களே, சிறுபான்மை சகோதரர்களே, ஒன்று கூடி தேச நலனுக்காக மசீதியிலே ஒன்று ஒட்டுமொத்தமாக ஓட்டு அளிப்பதை நிறுத்திவிட்டு ஓட்டு யாருக்கு அளிக்க வேண்டும்? நாடு செழிக்க, நாம் நன்றாக இருக்க, நிம்மதியாக இருக்க, உலகளவிலே வியாபாரம் செய்து கொள்ள நாம் ஒன்றுபட நாம் வாக்களிப்பது உண்மையான தேசப்பற்றுதல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இப்பொழுது இருப்பவர்கள் சிறுபான்மைகள் தேசப்பற்றுதலே இல்லை இல்லை என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அவர்களுக்கு உறுதுணையாக திராவிட இயக்கங்கள் இருந்து அவர்களை தடை செய்கிறது. முக்கியமாக சொல்ல போனால் அந்த திராவிட இயக்கத்தை தடை செய்ய வேண்டுமா, தடை செய்ய வேண்டுமா கேட்டுக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுவது கோழிக்கடை கெஜா என்ற கஜபதி. பாரத் மாதா கி ஜெய். பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்க. நம்முடைய வீர தீரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அண்ணாமலை மீண்டும் செயல்பட வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு அவர் அண்ணா நயினார் நாகேந்திரன் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.